ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். 2020 ஆண்டின் முதல் அமாவாசையாக வரும் தை அமாவாசை ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை வருது. ஜனவரி 28ஆம் தேதி இரவு 8:10 மணிக்கு துவங்கி ஜனவரி 29ஆம் தேதி இரவு 7:21 வரைக்கும் அமாவாசை தேதி இருக்கு. அன்னைக்கு பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரமும் இணைந்து வருது. அன்னைக்கு பெருமாளுக்குரிய புதன்கிழமையும் கூட. காலை 7:30 முதல் 9 மணி வரையிலான நேரம் யமகண்டமாகவும், பகல் 12லேருந்து 1:30 வரையிலான நேரத்தில் ராகு காலமும் இருக்கு. இந்த நேரங்களை தவிர்த்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பு. பொதுவாகவே தர்ப்பணம் கொடுக்குறவங்க உச்சி காலத்திற்கு முன்னாடி தர்ப்பணம் கொடுத்துடணும், அதுதான் நியதி. மாதந்தோறும் அமாவாசை திதி வந்தாலும் தை, ஆடி, புரட்டாசி இதில் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அமாவாசையில் விரதம் இருந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறு இருந்தாலும் இந்த 3 அமாவாசையில் கண்டிப்பாக முன்னோர் வழிபாட்டை முறையாக செய்யணும். தை அமாவாசைங்கிறது தை மாதம் துவங்கி ஆனி மாதம் வரையிலான உத்தராயண காலத்தில் வரும் முதல் அமாவாசை. பித்ருதோஷம், பித்ருசாபம் நீங்கணும் அப்படின்னா தை அமாவாசையில் முன்னோர் வழிபாட்டை தவறாமல் செய்யணும். ஒருத்தவங்க இறந்ததுக்கப்புறம் அவங்களோட ஆன்மா அவங்க உடல்லேருந்து பிரிஞ்சு பரலோக பயணத்தை துவங்குது. அப்படி செல்லும் அந்த ஆன்மா முதல்ல முன்னோர்களின் உலகமான பித்ருலோகத்தை அடையுது. அவங்களோட கர்மாவிற்கு ஏற்ப அடுத்த பிறவி எடுக்கும் வரை பித்ருலோகத்திலேயே தங்கியிருக்குமா. இதற்கிடையில பித்ருலோகத்தில் இருக்கும் பொழுது ஆன்மாக்களுக்கு பசி தாகம் ஏற்படும். அவங்க உடல் இல்லாத நிலையில இருக்கிறதுனால அவங்களால எதையும் சாப்பிட முடியாது. அவங்களுக்கு தேவையான உணவுகளை அவங்க பெறுவதற்காக மறுபடியும் நம்ம பூமிக்கு அவங்க வராங்க. அவங்களோட சந்ததிகள் முறையாக மந்திரங்கள் உச்சரித்து சடங்குகளை செய்து எள்ளும் தண்ணீரும் இறைக்கிறதுனால முன்னோர்களுக்கு தேவையான உணவும் தண்ணீரும் கிடைச்சி அவங்களோட பசி நீங்கி திருப்தி அடைகிறாங்க. இதனால் மனமகிழ்ந்து தங்களோட சந்ததிகளை அந்த ஆத்மாக்கள் வாழ்த்தி போகிறாங்க. தை அமாவாசையில் மொத்தம் 3 விதங்களில் முன்னோர் வழிபாடு செய்யணும். தர்ப்பணம், திலாஹோமம், பிண்ட தர்ப்பணம். இது இறந்தபோது செய்யப்படும் சிரார்த்த காரியங்களை போல் ரொம்ப ரொம்ப புண்ணியமானது, புனிதமானது அப்படின்னு சொல்லலாம். நீர்நிலைகளுக்கு அருகில் இருக்கக்கூடிய புனித தலங்களில் இவற்றை செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷம். காசி, ராமேஸ்வரம், ஹரித்வார், பிரக்ராஜ், திரிவேணி சங்கமம் அந்த கூறுந்துறைகளுக்கு போயிட்டு தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. முன்னோர்களின் பெயரால் தானம் அளிப்பதால் முன்னோர்களின் ஆத்மா மகிழ்ச்சி அடையும். அதனால கட்டாயம் இந்த தை அமாவாசை தர்ப்பணம் கொடுப்பது நம்முடைய வீட்டிற்கும் நம்மளோட அடுத்தடுத்த சந்ததிகளுக்கும் நமக்கு மிகப்பெரிய ஒரு புண்ணியம் கிடைக்கும். அதனால் கட்டாயம் தை அமாவாசை என்று தர்ப்பணம் கொடுக்க மறக்காதீங்க. பண வரவு அதிகரிக்க தை அமாவாசையில் பெண்கள் செய்யக்கூடிய ஒரு ரகசிய வழிபாட்டையும் இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். செடிகள்லேயே ரொம்ப புனிதத்தன்மை வாய்ந்தது, தெய்வ சக்தி வாய்ந்தது துளசி செடி. இந்த துளசி செடியை நம் வீட்டில் முறையாக வச்சு வழிபடும்போது நம் வீட்டில் மகாலட்சுமி தாயாரின் அனுகிரகம் கிடைக்கும். தாயாரோட அனுகிரகம் பரிபூரணமாக இருந்தால் அங்கே பண வரவிற்கு தடையே இருக்காது. பண வரவிற்கு இந்த துளசி செடியை எப்படி பூஜை செய்யறதுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த பூஜை செய்ய நம்ம வீட்டில் துளசி செடி கட்டாயம் இருக்கணும். இல்லைனாலும் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த பரிகாரத்தை அமாவாசை நாளில் செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த பூஜை செய்யறதுக்கு நமக்கு சுத்தமான பசும்பால், ஒரு 10 ரூபா நாணயம், இது ரெண்டும் இருந்தாலே போதும். இந்த பரிகாரத்திற்கு சுத்தமான எச்சில் படாத ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு கண்ணாடி டம்ளர் பயன்படுத்துவது நல்லது. சுத்தமான தண்ணீரை ஃபஸ்ட்டு இதில் ஊற்றணும். தண்ணீரும் எச்சில் படாமல் இருக்கணும். இந்த தண்ணீரில் ஒரு 3 ஸ்பூன் காய்ச்சாத பசும்பாலை சேர்த்துக்கோங்க. தண்ணீரோட பால் நல்லா கலக்கட்டும். துளசி செடிக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு கொஞ்சோண்டு மல்லிகை பூ இருந்துச்சுன்னா அதை துளசி செடியோட அடியில் வச்சுடுங்க. அதுக்கப்புறம் ரூபாய் காசையும் வச்சுடுங்க. துளசி செடியின் அடியில் வச்சதுக்கப்புறம் இந்த பால் கலந்த தண்ணீரை மேலிருந்து நீங்கள் அபிஷேகம் செய்கிற மாதிரி ஊற்றணும். அதாவது துளசி செடியின் மேலிருந்து அபிஷேகம் செய்கிற மாதிரி ஊற்றணும். இந்த தண்ணீரை அந்த ரூபாய் நாணயத்தின் மீது படணும். இப்படி அபிஷேகம் செஞ்சதுக்கப்புறம் கற்பூர தீபதூப ஆராதனை காட்டிடுங்க. உங்களோட பூஜையை நீங்கள் முடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ஒரு காசு இருக்கு இல்லையா, அதை நல்ல விதமான செலவிற்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதே போல் அமாவாசை தோறும் இந்த நாணயத்தை வச்சு, இதே போல் நாணயத்தை வச்சு நீங்கள் பூஜை செஞ்சதுக்கப்புறம் அதை நீங்கள் செலவு செய்ய பயன்படுத்தணும். இந்த மாதிரி செலவு செய்யும் பொழுது அந்த பணம் பல மடங்காக நமக்கு திரும்ப வரும். அது மட்டும் இல்லைங்க, அமாவாசை அன்னைக்கு துளசி செடிக்கு செய்யப்படும் இந்த ஒரு பூஜை வீட்டிற்கு லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தும். இதனால் நம் வீட்டில் பண வரவு தடையில்லாமல் இருக்கும். இந்த வழிபாட்டை கட்டாயம் துளசி பரிகாரத்தை நிச்சயமாக கட்டாயம் அமாவாசை நாளில் பெண்கள் தவறாமல் செய்யுங்க. நீங்கள் செஞ்சதை நீங்கள் வெளியிலையும் சொல்லிக்காதீங்க. நீங்கள் செய்யக்கூடிய இந்த ஒரு பூஜை ரகசியமாக வச்சுக்கோங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்வது ரொம்ப ரொம்ப உத்தமமானது. இல்லைன்னா எங்களால் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்ய முடியலன்னு நினைக்கிறவங்க காலையில் நீங்கள் எழுந்து குளிச்சுட்டு காலைல ஒரு சூரிய உதயத்திற்கு முன்னாடியே முடிஞ்ச அளவுக்கு செய்யறதுக்கு பாருங்கள். இந்த மாதிரி செய்யும் பொழுது அசுர வேகத்தில் உங்கள் வாழ்க்கையில் பண வரவுங்கிறது அதிகரிக்கும். பெண்கள் கையில் பணம் அதிகமாக புரளக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். அது மட்டும் இல்லை, அமாவாசை திதியில் நீங்கள் தர்ப்பணம் கொடுத்துட்டு மறக்காமல் உங்கள் வீட்டில் நீங்கள் படையலிட்டு காகத்துக்கு சாப்பாடு வைங்க, வச்சு முடிச்சிடுங்க. அதே போல் புதன்கிழமையில் அமாவாசை வருதுங்க. எப்பொழுதுமே உங்களுடைய கஷ்டங்கள் தீர்வதற்கு புதன்கிழமை, வார வார புதன்கிழமை அன்று பசுமாட்டிற்கு அந்த செவ்வாய்க்கிழமையே இதை நீங்கள் வந்து தயார் பண்ணிடணும். செவ்வாய்க்கிழமை இரவு பச்சை பயிறு இருக்குது இல்லையா, அந்த பச்சை பயிரை ஊற வச்சுருங்க. அதோட கொஞ்சம் வெல்லத்தையும் ஊற வச்சுருங்க. காலையில் பசுமாட்டுக்கு அந்த பச்சை பயிறு கலந்த வெல்லம் இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் உங்கள் கையால் கொடுக்கணும். இதை வார வார புதன்கிழமையில் பசுமாட்டிற்கு செய்து கொண்டு வரும்பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் பொருளாதார வளர்ச்சியில் நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு போவீங்க. அதுவும் இப்போ வந்து புதன்கிழமையில் அமாவாசை திதி வருது, ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இதை வந்து நீங்கள் கட்டாயம் செய்யுங்க. அதே போல் நீங்கள் மறக்காமல் அன்றைய நாளில் பெருமாள் வழிபாடும் செய்யுங்க. ஏன்னா அன்றைய நாளில் திருவோண நட்சத்திரம், புதன்கிழமை வந்து பெருமாளுக்குரிய ஒரு நாள். அதனால் பெருமாளுக்கு போயிட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றிட்டு வாங்க. போகும்பொழுது கொஞ்சம் துளசியும் கொண்டுட்டு போய் வச்சுட்டு வாங்க. ரொம்ப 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 சக்தி வாய்ந்த ஒரு நாள் இந்த நாள்னே சொல்லலாம். புதன்கிழமையில் அமாவாசை திதி, திருவோண நட்சத்திரம் அனைத்துமே சேர்ந்து வருது. மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு முன்னேற்றம், பண வரவில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும்னு நினைக்கிறவங்க இதை மறக்காமல் செய்யுங்க. பெண்கள் நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை செய்கிறத நீங்கள் வெளியில் யார்கிட்டையும் சொல்லிக்க கூடாது. ரகசியமாக வைத்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க. ஒவ்வொரு அமாவாசையும் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. கட்டாயம் நீங்கள் செய்யக்கூடிய இந்த ஒரு வழிபாடு அடுத்த அமாவாசையில் உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். மிக வெகு விரைவிலேயே, கூடிய விரைவிலேயே உங்களுக்கு மிகப்பெரிய பிரம்மாண்ட வெற்றிங்கிறது உங்களுக்கு வரும். இந்த ஒரு தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். தை அமாவாசையை மறக்காதீங்க. தை அமாவாசையில் திதி தர்ப்பணம் செய்வது சிறப்பு. நம்முடைய குல தெய்வத்தையும் நம்முடைய முன்னோர்களையும் நம்ம வணங்கி வந்தாலே நம் குடும்பம் வந்து தலைமுறை தலைமுறையாக செல்வ செழிப்போட ஆரோக்கியத்தோடு இருப்பாங்க. அதனால் நம்ம முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய இந்த ஒரு விஷயத்த கட்டாயம் செய்யுங்க. மாதம் மாதம் செய்ய முடியலைனாலும் இந்த மாதிரி தை, ஆடி, புரட்டாசி இதில் வரக்கூடிய இந்த ஒரு திதி தர்ப்பணம் கட்டாயம் கொடுங்க. மறக்காதீங்க, மறக்காதீங்க. இந்த ஒரு தகவல் கட்டாயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்கள் குலதெய்வத்தின் ஆசீர்வாதத்திலும் உங்களுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதத்திலும் உங்கள் குடும்ப செல்வ செழிப்போடையும் ஆரோக்கியத்தோடையும் மகிழ்ச்சியோடையும் இருக்கட்டும். நன்றி.